கரூர் இஷ்யூக்கு அப்புறமா தமிழக வெற்றி கழகத்தை விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பெரிய அளவுக்கு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். நேத்து வந்து ரொம்ப மிக முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது கரூர்ல நடந்த அந்த சம்பவம் பத்தி ஒரு டீப்பான டிஸ்கஷன் வந்து நடந்திருக்கு. அண்ட் தமிழக வெற்றி கழகத்துக்கிட்ட ஒரு டீப்பான டிஸ்கஷன் நடந்திருக்கு. அண்ட் அரசு தரப்புலையும் நடந்திருக்கு. இது எங்க எங்க நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் அண்ட் உயர்நீதிமன்றம் மதுரை கிளையிலையும் நடந்திருக்கு. ஓகேவா, இதுதான் விஷயம். இதுல இப்போ நம்ம நீதியரசர் வந்து பேசியிருக்காரு. அவர் வந்து தமிழக வெற்றி கழகத்தை கழுவி கழுவி ஊத்திருக்காரு, ஓவரா விமர்சனம் பண்ணியிருக்காரு, அவ்வளவுதான் முடிச்சு விட்டாரு அவரு அப்படின்னு சொல்லி பேசப்படுற செந்தில்குமார் அவர்கள் நிஜமாவே யாரு? இவர் யாரு தான் இவரு? இவர் ஏன் இவ்வளோ காட்டமா வந்து விமர்சனம் கொட்டி தீர்த்திருக்காரு? அது வந்து நேத்து வரைக்கும் ஓகே அவர் பேசியிருக்காரு அப்படின்னு தோணுச்சு. ஆனா இன்றைக்கு காலையில இருந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த ஒரு ஒரு நபர்களும் வீடியோஸை பயங்கரமா லீக் பண்றாங்க. What is this அப்படின்னு பார்க்கும் போதுதான் அவருடைய ஹிஸ்டரிஸ் எல்லாம் நிறைய தெரிய வருது. அதை நான் பார்த்துட்டு உங்களுக்கும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். அதை நான் உங்களுக்கு சொல்றேன். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு ஒண்ணு வருது. அதாவது இந்த கரூர் இஷ்யூ பத்தி வருது. தமிழக வெற்றி கழகத்து மேல தப்பு இப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சுன்னு அரசு தரப்பு வாதம் வைக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகம் அவங்களுடைய தரப்பு வாதத்தை வைக்கிறாங்க. இது எல்லாமே டோட்டலா நடக்குது. இதுல ஒட்டுமொத்தமான ஒரு கன்க்ளூஷன் அப்படின்னு வரும் இல்லையா, அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் தப்பு, இவங்க கிட்டதான் அதிகமான பிரச்சனைகள் இருக்கு, இதெல்லாம் ஒரு கட்சியா, கட்சி வந்து எப்படியெல்லாம் நடத்திருக்கணும், அவங்க என்னெல்லாம் பண்ணிருக்கணும், இதெல்லாம் வந்து இப்படி எல்லாம் இருந்திருக்க கூடாது, அங்க உங்களை நம்பி வந்த நபர்கள் அப்படி வந்து காயப்படுறாங்க, இறந்து போறாங்க அப்படின்னா ஆஹ் அடிப்படையா குறைஞ்சபட்சம் உங்களுடைய மனிதாபிமானத்தை கூட நீங்க காமிக்கல. உங்களுடைய கட்சியில இருக்கிற ஒரு தலைமை பொறுப்புல இருக்கிறவங்கல இருந்து லாஸ்ட் எண்டு வரைக்கும் இருக்கிற யாருமே போய் ஸ்ட்ரெயிட்டா அவங்கள போய் இர பார்த்து இரங்கல் எல்லாமே தெரிவிக்கல. அண்ட் விஜய் அவர்கள் மேல இன்னும் வழக்கு ஏன் தொடராம இருக்கிறீங்க? தமிழக வெற்றி கழகம் வந்து இன்னும் ஒரு ஒரு என்ன சொல்றது அரசியல் கட்சியா அப்படின்னு பார்க்கும் அளவுக்கு அதை விட கீழே இருக்கு அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்கள். அடுத்து ஏன் வாகனத்தை பறிமுதல் பண்ணாம இன்னும் வச்சிருக்கீங்க? இதுதான் வந்து ரொம்ப அதிக அளவுல பேசப்பட்டுச்சு. என்ன காரணம்? அவர் வராரு, விஜய் அவர்கள் எத்தனை வாட்டி சொல்றாரு, திரு விஜய் அவர்கள் நிறைய வாட்டி படிச்சு படிச்சு சொன்னாரு, என்ன சுத்திட்டு வராதீங்க, என்ன தொழுத்தாதீங்க, பக்கத்துல இப்படி எல்லாம் வண்ண வராதீங்க அப்படின்னு. புரியுதா? கேக்குறீங்களா யாராச்சும்? இவரை மட்டும்னு கிடையாது, எந்த சினிமா ஆக்டர் ஆனாலும் ஆக்ட்ரஸஸ் ஆனாலும் ஒரு பெரிய பெரிய கட்சியில இருந்து இந்த மாதிரி வந்து பரப்புரை வாகனம் வருது இல்ல ஏதாவது பண்றாங்கன்னா என்ன இப்போ துரத்திட்டு வந்து பார்த்து என்ன பண்றீங்க? அதான் பாத்துட்டீங்க, போயிட்டே இருக்க வேண்டியதுதானே. அவர் ஹாய் சொல்லிட்டாரு அப்படின்னா அப்படியே மொத்தமா மாறி போயிருமா என்ன?
அப்படி லூசுத்தனமா பண்ணி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்களா? ஜஸ்ட் ஒரு வேளை ஏதாவது நடந்துச்சுன்னா என்ன ஆகும், என்ன நடக்கும்? செவனேன்னு நம்ம போனோம் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கான். அந்த மனுஷனுக்கும் தேவையில்லாத ஒரு இடையூறு தான். நம்ம சந்தோஷமா வீட்டுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து காத்துட்டு இருப்பாங்க. வீட்டுல மனைவியோ அம்மாவோ குழந்தைங்களோ இல்லைன்னா அக்காவோ தங்கச்சியோ அப்பாவோ யாரா இருந்தாலும் சரிங்க, உட்கார்ந்து இருப்பாங்க, வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. எதுக்கும் இல்லாம ஒரு இறந்து போறதுக்கு ஒரு ரீசனாவது அட்லீஸ்ட் இருக்க வேண்டாம். எதுக்குன்னு ஒரு தியாகியா அவரை போய் பார்த்து நம்ம கீழே விழுந்து அடிபட்டு இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்றதுக்கு கடவுள் புண்ணியத்துல ஒண்ணுமே நடக்கல. அது ரொம்ப பெரிய ஒரு ரொம்ப பெரிய ஒரு நல்ல விஷயம் அது. அவர் ரெண்டு பேரும் அது பார்க்கும்போது அப்படியே டென்ஷனா இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் நீதியரசர் கேட்கிறாரு, இந்த வீடியோலாம் ரிலீஸ் ஆயிருக்கு, இதெல்லாம் வந்து வந்திருக்கு, இதை நீங்க வந்து ஒண்ணுமே ஆகல அப்படின்னு அப்படியே விட்டுருவீங்களா? அந்த வண்டியை நேரத்துக்கு நீங்க வந்து வாங்கியிருக்கணுமா இல்லையா, பறிமுதல் செய்திருக்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்டே பண்ணாத கேள்விகள் எல்லாத்தையுமே செந்தில்குமார் முன் வைக்கிறாரு. போட்டு பொளந்து கட்டிட்டு இருக்காரு. விஜய் மேல வழக்கு பண்ணலன்றாரு, எல்லாரும் ஓடி ஒளியறீங்க அப்படிங்கிறாரு, இரங்கல் தெரிவிக்கல அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி எல்லா சினாரியோஸும் அங்க நடக்குது. இதுதான் வந்து இங்க பயங்கரமா பேசும் பொருளா மாறி இருக்குது. அண்ட் சரி, ஓகே, அடுத்து உயர் நீதிமன்றம் மதுரை கிளையில என்னெல்லாம் நடக்குது அங்க பேசுறதுல அங்க யாரை வந்து பேசுறாங்க அப்படின்னா ஜோதிராமன் அவர்கள் பேசுறாரு. அங்க அவரு தான் வந்து தலைமை பொறுப்புல உட்கார்றாரு, அவர் தான் ஜஸ்டிஸ். அண்ட் இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து ரெண்டு தரப்பையுமே வந்து திட்டுறாரு. தமிழக வெற்றி கழகத்தையும் திட்டுறாரு, திமுகவையும் திட்டுறாரு, அதாவது அரசையும் திட்டுறாரு. தமிழக அரசும் இதுல பொறுப்பு இருக்கு அப்படிங்கிற வார்த்தைகளும் அவர் யூஸ் பண்றாரு. பட் we Senthilkumar அவர்கள் இதெல்லாம் ஏன் சொல்லல? அவரு ஒரு பக்கம் வந்து ரெண்டு தரப்பும் அப்படின்னு சொல்லும் போது இவர் ஏன் ஒரு தரப்பையே நோட் பண்றாரு, இவர் ஏன் சொல்றாரு அப்படின்னு பார்க்கும்போது இவர் வந்து திருமண அவங்களுடைய மகளுடைய திருமணம் அப்படின்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா தெரியல மகனா இல்ல மகளா அப்படின்னா. ஆனா ஒரு திருமண நிகழ்ச்சியில இவருடைய குடும்ப நிகழ்ச்சியில ஸ்டாலின் அவர்கள் வராரு, பங்கெடுத்துக்கிறாரு. சோ அதை பார்த்துட்டு அதை வந்து பாருங்க இது எங்க இருந்து வருதுன்னு உங்களுக்கு தெரியுதாங்கிற மாதிரி வீடியோஸை பரப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. ஆப்வியஸ்லி ஓகே, அது வந்து ஒரு ஃபங்க்ஷன், ஒரு சிஎம் அப்படிங்கிற ஒரு முறையில கூப்பிட்டுருப்பாங்க, அதெல்லாம் வந்து பெருசா பார்க்கலாமா அப்படின்னு யோசிக்கும் போது அடுத்த ஹிஸ்டரி என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா டாஸ்மாக் முறைகேடு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி நாற்பது நாற்பதாயிரம் கோடி அளவுக்கு ஊழல் நடந்துச்சு அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கிற இந்த ஒரு சமயத்துல இத என்னன்றதை தெளிவா பாருங்க. முக்கிய புள்ளிகள் நிறைய பேர் மாட்டிட்டாங்க. இது இன்னும் நீங்க அலசி ஆராய்ச்சிங்க அப்படின்னா தெளிவா நம்மளுக்கு விடை தெரிஞ்சிரும், யாருங்கிறத நம்ம புடிச்சே ஆகணும் அப்படிங்கறத சொல்றாங்க. இந்த நேரத்துல ரெண்டு நிதி அரசர்கள் உட்கார்றாங்க. ஒண்ணு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரமேஷ் அவர்கள், அடுத்து செந்தில்குமார். இவங்க ரெண்டு நீதி அரசர்களும் உட்கார்றாங்க. இவர் வந்த உடனே செந்தில்குமார் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா ஆஹ் உடனே வந்து திமுகவுக்கு ஆதரவான ஒரு விஷயத்த சொல்றாரு. அதுக்கு முன்னாடி திமுக என்ன செஞ்சுச்சு அப்படிங்கறதும் சொல்றேன். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆஹ் சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு பெட்டிஷன் ஒண்ணு போடுறாங்க. அவங்க சொல்றது என்னன்னா, முன் அனுமதி இல்லாம எங்களை வந்து விசாரிக்கிறாங்க, எங்களுடைய கம்பெனி ஸ்கூல்ல எல்லாம் புகுறாங்க, இதெல்லாம் வந்து முன் அனுமதி அவங்க வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு இடி அமலாக்கத்துறை மேல இவங்க குற்றம் வைக்கிறாங்க. சோ உடனுக்குடன் செந்தில்குமார் அவர்கள் சொல்ற விஷயம் என்னன்னா, நீங்க அப்படியே என்ன பண்ணீங்கனாலும் சரி, இதை அப்படியே வந்து செட்டில் டவுன் பண்ணிடுங்க. தற்காலிகமா இடி, அதாவது அமலாக்கத்துறையினுடைய இந்த ரைடு எல்லாமே வந்து என்ன பண்ணணும், நிறுத்தி வைக்கப்படணும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் கொடுக்குறாரு. அகைன் இதை ஒரு ஒன் வீக்லாம் போயிட்டு திரும்பவும் அது ஸ்டார்ட் பண்ணும்போது அதே மாதிரி இது வந்து நான் வரல, இந்த கேஸை நான் பாக்குறதுக்கு வரல, இந்த வழக்குக்காக நான் விசாரிக்கிறதுக்கு மாட்டேன், நான் மறுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கேள்விடுறாரு. அப்போ இது ஏன் நடந்துச்சு அப்படிங்கிற கேள்வியை இன்று கேட்கப்படுது. அன்னைக்கு வந்து பெரிய அளவுல கேட்கப்படல, அன்னைக்கு என்ன ப்ரெஷரா இல்ல அப்படியா இப்படியா சரி ஓகே அப்படின்னு. பட் இவர் வந்து திமுகவுக்கு மட்டும்தான் ஆதரவா பேசுறாரா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வச்சு இப்போ நோண்டிட்டு இருக்காங்க. அவர் வெளியேறினதுக்கு அப்புறம் தான் எஸ் என் சுப்பிரமணியம் அவர்களும் ராஜசேகரன் அவர்களும் இந்த இந்த கேஸை நாங்க ஹேண்டில் பண்றோம் அப்படின்னு சொல்லி அவங்க உள்ள உட்கார்றாங்க, அவங்க வராங்க. இந்த மாதிரி எல்லாத்துல இருந்தும் வந்து ஜங்க் அடிச்சு வந்தது இவர் தான். அப்ப இவருக்கு இவர் எதுக்காக அந்த வழக்கை விசாரிக்கல, அவர் எதுக்காக அப்ப அதை நோட்டீஸ் பண்ணி அவர் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி இதெல்லாம் கேட்கல, திமுக அரசாங்கத்தை எதுக்கு நம்மளுக்கு வம்பு தொம்புன்னு போயிட்டாரா, தூரம் ஆயிட்டாரா? அப்ப இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை இவ்வளவு அளவுக்கு பாயிண்ட் பாயிண்டா பேசும்போது திமுகன்னு பேசலையே அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரும் மனுஷங்க மக்கள்கள் வைக்கிறாங்க. செந்தில்குமார் அவர்கள் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் எல்லாமே விட்டுட்டு இருக்காங்க, வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. அதை நான் பார்த்தேன், நோட்டீஸ் பண்ணியிருந்தேன், உங்களுக்கு நான் சொல்றேன், ஷேர் பண்றேன். அடுத்து மதுரை கிளையில வந்து உயர்நீதிமன்றத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கறத ஓரலா நான் சொல்றேன். சோ அரசு மேலேயும் தப்பு இருக்கு, தமிழக வெற்றி கழகத்தின் மேலேயும் தப்பு இருக்கு. இதை நீங்க கரெக்டா பிரிச்சுக்கோங்க. முதல்ல உங்களுடைய வேலை என்ன, உங்களுடைய வேலை என்ன, தண்ணி பாட்டில்லாம் நீங்க தானே கொடுக்கணும், நாங்க எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அரசு தரப்பு சொல்றாங்க. அதுக்கு வக்கீல், அதாவது நீதிபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, வழிகாட்டுதல் நெறிமுறை அப்படிங்கிறத நீங்க தெளிவா கடைபிடிக்கணும். முதல்ல அந்த ஒரு சினாரியோஸ் எல்லாத்தையும் எழுதிட்டு வாங்க. நீங்க இதெல்லாம் கவர்மெண்ட் ஒரு ஒரு தரப்புல ஒரு கட்சி தரப்புல ஒரு மீட்டிங் நடக்குது அப்படின்னா உங்களுடைய தரப்புல இதெல்லாம் நீங்க கொடுத்துருவீங்க. பாதுகாப்புல இருந்து ஆரம்பிச்சு போலீஸ்ல இருந்து ஆரம்பிச்சு உங்க என்னெல்லாம் நீங்க கொடுக்கணுமோ அதை நீங்க இந்த பக்கம் ஃபைல் பண்ணுங்க, நீங்க இந்த பக்கம் எனக்கு சொல்லுங்க, நீங்க உங்களோட சைட்ல இருந்து மக்களுக்கான என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க பண்ணுவீங்க, என்னெல்லாம் செய்வீங்க அப்படிங்கறத நீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு கட்சிகளுக்கான வழிமுறை என்னென்ன அப்படிங்கிறது, அதாவது வழிகாட்டுதலுடைய நெறிமுறைகள் என்னென்ன அப்படிங்கறத எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் மீதி இருக்கிற மீட்டிங்ஸை நடத்த விடுவேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்களாம். நான் செகண்ட் அவங்க கேட்கறது, ஸ்டேட் ஹைவேல எதுக்காக நீங்க இடம் கொடுத்தீங்க, அது எவ்வளவு முக்கியமான ஒரு பாதை, அங்க நீங்க எப்படி கொடுக்கலாம், நீங்க நேஷனல் ஹைவேல கொடுத்தாலும் ஸ்டேட் ஹைவேல கொடுத்தாலும் இதுக்கான ரீசன் என்ன, இங்க நீங்க நடத்தணும் அப்படின்னா பெர்மிஷன் எங்கிருந்து வாங்கணும் அப்படிங்கிற ஒரு நெறியையும் நீங்க கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்கணும், என்கிட்ட எனக்கு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. லேட்டா வந்தாரு லேட்டா வந்தாரு அப்படிங்கிற ஒரு இஷ்யூ எப்பவுமே விஜய் அவர்கள் மேல வைக்கப்பட்டிருக்கு. சோ மூணு மணில இருந்து பத்து மணி அப்படின்னு சொல்லி ஒரு டைம் கேட்டிருந்தாரு, அதுக்குள்ள அவர் வந்துட்டார்ல, அதை பெருசா பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஒருவேளை பத்து தாண்டி இருந்தா பிரச்சனை, அவர் பத்து மணிக்குள்ள வந்துட்டாருல்ல, அதுவும் அவர் வரணும் அப்படின்னு நினைச்சு வேணும்னு லேட்டா வரல. அவரு கூட்ட நெரிசல்ல அவரும் மாட்டிக்கிட்டு பொறுமையா வராரு அப்படிங்கும் போது அதை நம்ம குறை சொல்ல முடியாது. இன்ஃபேக்ட் நம்மளும் நிறைய வீடியோஸ்ல பேசியிருந்தோம், அவர் ரோட்வேஸை கேன்சல் பண்ணிட்டு அவர் வந்து ஏர்வேஸ் எடுத்தா மட்டும்தான் ஈஸியா அவரால் வந்து நினைக்கிற பிளேஸை ரீச் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா ரசிகர்களா இருந்தாலும் தொண்டர்களா இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவருக்கு இதே மாதிரி நிலைமை நீடிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். இந்த லேட் பிரச்சனையில அவர் சொல்றது, தமிழக வெற்றி கழகம் ஒரு லெட்டர் கொடுத்திருப்பாங்க, இந்த பிளேஸ் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி பிரிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க, இதெல்லாம் எனக்கு வேணுங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி. அதுல நீங்க வந்து வேலுச்சாமிபுரத்தை தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கீங்க. அவங்க எந்தெந்த இடங்கள்லாம் கேட்டாங்க, நீங்க எதுக்காக மறுத்தீங்க அப்படிங்கிற காரணம் எனக்கு வேணும், எத்தனை மணிக்கு நான் வருவேன் அப்படின்னு பரப்புரைக்கு வருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த லெட்டர்ஸ் எல்லாத்தையும் நீங்க அவங்களுக்கு அப்ரூவ் பண்ண லெட்டர்ஸ் எல்லாத்தையுமே நான் பார்க்கணும், எல்லாத்தையும் அடுத்த அமர்வுல கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்களா. கூடுதலா சிபிஐக்கு மாற்றம் இல்லை அப்படிங்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் லாஸ்ட் வீடியோல உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். ஸோ இதுதான் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ் ஆஃப் என்கொயரிஸ் அப்படிங்கிறதுனால பெரிய அளவுல விசாரணை அப்படிங்கிறதே போல கரெக்டா. இந்த நேரத்துல போலீசார் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அப்படிங்கிறது அவங்களுடைய வேலைகளை பாக்குறாங்க, ரெக்ரூட் பண்ணி வச்சிருக்காங்க, அவங்களுடைய வேலை சிறப்பா போயிட்டு இருக்கு. எதுக்குமே இல்லாம நான் திடுதிப்புன்னு எல்லாத்தையுமே டோட்டலா சிபிஐ கையில கொடுத்தேன் அப்படின்னா அவங்க மேல நம்பிக்கை இல்லாம இது மாற்றப்பட்டதா மாறிடும். ஸோ வெயிட் பண்ணுங்க. அப்புறம் நம்மளுக்கு ஆதாரம் படி எதுவுமே நம்மளுக்கு நடக்கல, எதுவுமே நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லை, நீங்க மேல மேல முறையீடு வந்து நீதிமன்றத்தை நோக்கி வச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல அன்றைய தேதிக்கு பாத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். ஸோ இப்போதைக்கு சிபிஐ மாற்றம் அப்படிங்கிறது கிடையாது. ஏன் சிபிஐக்கு மாற்றப்படலை அப்படிங்கிற கேள்விக்கான விடையும் இதுதான். அடுத்து குண்டர்கள் வந்தாங்க, டிவி தமிழக வெற்றி கழகத்தை வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி எங்களை நாங்க அழகா வந்து டிசைன் பண்ணி வச்சிருந்தோம், அசைன் பண்ணி வச்சிருந்தோம், யார் யாரோ வந்து உள்ள கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை தமிழக வெற்றி கழகம் எடுத்து வச்சிருந்தாங்க. நீங்க என்னென்ன வேணா சொல்லுங்க, இது எல்லாத்துக்கும் பொறுப்பு நீங்களும் தான். நீங்களும் மக்கள், உங்களுடைய மக்கள் வராங்க அப்படின்னா அவங்கள பாதுகாக்கணும் அப்படின்னா நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கறது நீங்க செஞ்சிருக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் அவர்களையும் நிர்மல்குமார் அவர்களையும் கேள்விகள் அப்படிங்கிறது கேட்கப்பட்டிருக்கு. சோ இதுக்கு எல்லாமே நீங்க தான் காரணம் அப்படிங்கறத நீங்க அக்செப்ட் பண்ணணும். அதுதான் தலைமை தலைவர் அப்படிங்கிற போது நீங்க ஒரு கட்சியில மக்களுக்காக வேலை செய்யணும் அப்படின்னா செல்பிஷாலாம் இருந்துட முடியாது அப்படிங்கிற விஷயம் தெளிவுபட அவங்க புரிஞ்சிட்டு இருந்திருப்பாங்களா இருக்கும். நடந்த விஷயத்த நடக்காத மாதிரி இது நாங்க நல்லா தான் பண்ணோம், அதை வந்து நாங்க நல்லா தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப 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 மதியழகன் மேல போடுற பழிகள் அப்படிங்கிறது ஏத்துக்கவே முடியாது. சோ இவங்க எப்ப வேணா கைது பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு செய்திகள் வர நேரத்துல இப்போ வந்து முன்ஜாமீன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்டிருந்தாங்க இல்லையா, அது கொடுக்க முடியாது அப்படிங்கறத நீதிபதிகள் தெளிவா சொல்லியாச்சு. சோ இதுக்கப்புறம் உங்களுக்கு கிடைக்காதுங்க அப்படிங்கறத நச்சுன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு நடுவுல அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்களா இல்லையா, அவங்கள இன்னும் கொஞ்ச நாள் வந்து அலக்கழிச்சு பார்ப்பாங்களா இல்ல என்ன நடக்கும் அப்படிங்கறத பொறுத்தால் மட்டும்தான் தெரியும். ஏன்னா ஆல்ரெடி தமிழக வெற்றி கழகம் ஒரு மாதிரி ஒரு ஒரு மாதிரி டென்ஷன்டா தான் இருக்காங்க. இந்த இந்த சமயத்துல திரும்ப திரும்ப இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சுன்னா அவங்களுடைய ஹைப்பை இன்னும் தூண்டுற மாதிரி ஆயிடும். சோ நம்ம பொறுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கூட மேபி நினைக்கலாம். என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னு உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.